பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் ஐம்பத்தி ஐந்து, இறை வார்த்தைகள் ஆறு மற்றும் ஏழு. ஆண்டவரை காண்பதற்கு வாய்ப்புள்ள போதே அவரை தேடுங்கள், அவர் அண்மையில் இருக்கும் போதே அவரை நோக்கி மன்றாடுங்கள். கொடியவர் தம் வழிமுறையையும் தீயவர் தம் எண்ணங்களையும் விட்டு விடுவார்களாக. அவர்கள் ஆண்டவரிடம் திரும்பி வரட்டும், அவர் அவர்களுக்கு இரக்கம் காட்டுவார். அவர்கள் நம் கடவுளிடம் வரட்டும், ஏனெனில் மன்னிப்பதில் அவர் தாராள மனத்தினர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. தாயும் தந்தையுமாய் இருந்து அனுதினமும் அற்புதமாய் எங்களை வழிநடத்தக்கூடிய மேலான கிருபைக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றேன். தூயாதி தூயவரும் பரிசுத்த தெய்வமாய் இருக்கக்கூடிய உன்னத தகப்பனே, உம்மை ஆராதிக்கின்றோம். எங்களுக்காக இந்த உலகத்தில் பறந்து பறந்து விரிந்த அந்த உலகத்திலே ஆண்டவரே எங்களை நிலை நிறுத்தி வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எங்களை ஆசீர்வதிப்பதற்காக ஒரு மனிதராக தெய்வ சாயலாக நீர் இந்த உலகத்தில் மானிட மகனை போல் கடந்து வந்து எங்களுக்கு உமது ஆசீர்வாதத்தை கொடுத்து வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் அனைவரும் ஒரே குடும்பமாய் உம்மை தேடி வந்து உமது திரு கரங்களிலிருந்து ஆசீர்வாதங்களையும் வல்லமையும் பெற்று அதன்படி நடக்க எங்களை திடப்படுத்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. இந்த நாளிலும் கூட நீர் எங்களை மன்னிப்பதில் தாராள மனத்தினராய் இருக்கின்றீர். நாங்கள் செய்த தவறுகளையும் பாவங்களையும் இதோ உமது கல்வாரி பாதத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் மட்டுமே எங்களுக்கு எல்லாமாய் இருக்கின்றீர். உம்மை தேடி வந்திருக்கின்றோம். கொடிய வழிகளில் இருந்து நாங்கள் திரும்பவும் தீயவர்களை எங்களிடமிருந்து அப்புறப்படுத்தி நாங்கள் யாருக்கு எதிராக தீமை செய்திருந்தாலும் எங்களுடைய குற்றங்களையும் எங்களுடைய தீமைகளையும் எடுத்து மாற்றி உமது இரக்கத்தினாலும் கிருபையினாலும் தாங்கிக் கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீரே பெரியவர், நீரே உயர்ந்தவர், நீரே வல்லமைமிக்க தெய்வம். உம்முடைய நற்பெயர்களுக்கு மேலுலகமும் கீழுலகமும் மண்டியிடும் என்பதை நாங்கள் விசுவசிக்கின்றோம். இதோ அதிகாலையிலே நீர் எங்களுக்கு உமது வல்லமையும் கிருபையும் வெளிப்படுத்தி இருக்கின்றீர். அதிகாலையில் உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய எங்களுடைய அருகில் நீர் இருக்கின்றீர். உம்மை நோக்கியே நாங்கள் மன்றாடுகிறோம் சுவாமி. உம்மை காண்பதற்கு வாய்ப்புள்ள பொழுதே உம்மை தேட வேண்டும் என்று சொன்னீரே. இதோ உம்மை தேடி வந்திருக்கின்றோம். தாவீதுக்கு காட்டிய மாறாத பேரன்பை எங்களுக்கும் நீர் காட்டி எங்களுடைய அசுத்த வழிகளில் இருந்து எங்களை திருப்பி மீண்டுமாய் உமது அன்பு பிள்ளைகளாய் எங்களை உருமாற்றிட வேண்டுமாயும் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் சுவாமி. தகப்பனே, யார் யாரெல்லாம் உம்மை விட்டு வழி விலகி சென்றிருக்கிறார்களோ அவர்களை இதோ உமது திரு சமூகத்தில் அழைத்து வந்திருக்கிறேன் சுவாமி. அவர்களுக்காக ஜெபிக்கிறேன் சுவாமி. அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். அவர்கள் ஒவ்வொருவருடைய பாவங்களையும் குற்றங்களையும் மன்னித்து உமது பிள்ளைகளாய் மீண்டும் நீர் அவர்களை அரவணைத்து சேர்த்து கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அந்த நாட்களிலே தானியேல் இடைவிடாமல் ஜெபித்த பொழுது உமது வெளிப்படுத்துதலை அவர்களுக்கு அவருக்கு நீர் கற்றுக் கொடுத்தீரே ஆண்டவரே. அதே போல் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் உமது வல்லமையும் பலத்தையும் இரக்கத்தையும் வெளிப்படுத்திடுவீர் ஆக. ஒவ்வொரு பிள்ளைகளும் எப்படி வாழ வேண்டும் என்பதை நீர் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டுமாயும் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நாங்கள் அனைவரும் உமது பிள்ளைகள் அல்லவா ஆண்டவரே. நீர் எங்களை உமது பிள்ளைகளாய் தேர்ந்தெடுத்திருக்கின்றீரே. அதற்காக உம்மை துதித்து நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய உள் உணர்வுகளையும் இதய சிந்தனைகளையும் சோதித்து அறியக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றீரே. அதற்காக உம்மை துதிக்கின்றோம். எங்களுடைய சிந்தனைகளையும் உள் உணர்வுகளையும் அறிந்து அதன்படி எங்களை வழிநடத்தும் அப்பா. உமது பொற்கரம் எங்களை தொடுவனவாக, உமது அன்பு கரத்தினால் எங்களை தாங்கிக் கொள்வீராக. உன்னதமான உமது பிரசன்னம் எங்களோடு கடந்து வரட்டும் தகப்பனே. எங்களை நீர் தொடும் ஆண்டவரே. ஏனென்றால் நீர் நீதி உள்ளவர். உமது நீதிக்கு ஏற்ப எங்களை வழி நடத்திடும் ஆண்டவரே. எங்களுக்கு உம்மை தவிர இந்த உலகத்தில் வேறு யாரும் இல்லை தகப்பனே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது வல்லமையான பிரசன்னம் எங்களை நிரப்புவதாக. உமது வல்லமையும் கிருபையும் எங்களுக்குள் கடந்து வரட்டும் ஆண்டவரே. திருப்பாடல்கள் எண்பத்தி ஆறாவது அதிகாரம் ஒன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவரே, எனக்கு செவி சாய்த்து பதிலளியும், ஏனெனில் நான் எளியவன் வறியவன். ஆம் தகப்பனே, நாங்கள் ஒரு எளியவர்களாக வறியவர்களாக இருக்கின்றோம். எங்கள் மீது உமது இரக்கத்தை பொழிந்திடுவீராக. உம்மை நோக்கிய நாள் முழுவதும் மன்றாடுகிறோம் சுவாமி. என் ஆண்டவர் எனக்கு ஒரு அற்புதத்தை செய்ய மாட்டாராம்? என் ஆண்டவர் என்னோடு கூட இருக்க மாட்டாராம்? என் ஆண்டவர் என்னோடு கூட இருந்தால் இப்படிப்பட்ட காரியங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் நடைபெறாதே. எங்கள் ஆண்டவர் எங்களோடு கூட இருக்கும் பொழுது எங்களுக்குள் மகிழ்ச்சி மட்டுமே இருக்கும் என்று உம்மை நோக்கி ஏக்கத்தோடு ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். படைகளின் ஆண்டவரே, உமது உறைவிடம் எத்துணை அருமையானது என்பதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். எங்கள் ஆத்துமா ஆண்டவரே உமது பிரசன்னத்திற்காக ஏங்கி தவிப்பதையும் எங்களால் உணர முடிகிறது சுவாமி.
படைகளின் ஆண்டவரே, உம்மை நம்பும் மனிதர்கள் எல்லோருமே பேறு பெற்றவர்கள் என்பதையும் எங்களுடைய உள் உணர்வு எங்களுக்கு உணர்த்துகிறதே சுவாமி. அதே போல் யார் யாரெல்லாம் அதிகாலையிலே என்னோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடும், அவர்களுக்கு அடைக்கலமாகவும் கேடயமாகவும் இருக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் சுவாமி. எங்களுடைய விண்ணப்பத்தை கேட்பவரே, கண்ணீரை காண்பக்கூடிய அன்பு தெய்வமே, உம்மையே நம்பியிருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒரு நாளும் கைவிடப்பட போவது இல்லை என்பதை நாங்கள் அறிகிறோம் சுவாமி. ஆண்டவரே, இந்த நேரத்திலும் கூட ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கிறவர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். குறிப்பாக முதிர்ந்த வயதில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன் தகப்பனே. திரு பாடல்கள் எழுபத்தி ஒன்று ஒன்பதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, முதிர் வயதில் என்னை தள்ளி விடாதேயும் என் ஆற்றல் குன்றும் நாளில் என்னை கைவிடாதேயும் என்கின்ற வார்த்தையின்படி யார் யாரெல்லாம் நான் முதிர்ந்த வயதில் இருக்கிறேனே, நான் எப்படி இந்த உலகத்தில் வாழ முடியும் என்கின்ற எண்ணத்தோடும் ஏக்கத்தோடும் இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தொடும் ஆண்டவரே. அவர்களை கைவிட்டு விடாதபடி அவர்களுடைய ஆத்துமாவையும் பாதுகாத்து அவர்களுடைய வாழ்நாள் எல்லாம் உமது கிருபையும் இரக்கமும் கடந்து செல்ல வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. உம்முடைய கை வன்மையையும் ஆற்றலையும் இனி வரும் தலைமுறைகளுக்கு நீர் காண்பிக்க போகிறீர் என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. இந்த நேரத்தில் பலப்படுத்தும். யார் யாரெல்லாம் தனிமையில் இருக்கிறார்களோ, நம்பிக்கை இழந்து தவிக்கிறார்களோ ஆண்டவரே, அவர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்கள் மீது மனம் இறங்குவீராக. பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அவர்களை நீர் தொடும் பொழுது அவர்கள் உண்மையிலே ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாய் இருப்பார்கள் என்பதை நாங்கள் உணர்கிறோம் அப்பா. பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தொடுவதற்காக உமக்கு நன்றி. பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தொட்டு பெரிய காரியங்களை நீர் செய்ய போவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனே. அதே போல் ஆண்டவரே, யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் ஒவ்வொருவரையும் வல்லமையினால் நிரப்புவீராக. பிள்ளைகள் அனைவரும் உம்மை அறிந்து கொள்வார்களாக. ஆண்டவரே, நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய குடும்பத்தில் சமாதானமும் சந்தோஷமும் கடந்து வர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. தொடும் ஆண்டவரே, குணமாக்கும் ஆண்டவரே, குணமாக்கும் வல்லமை கடந்து வரட்டும் சுவாமி. இந்த நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். ஆண்டவரே, நீர் அவர்கள் ஒவ்வொருவரையும் அந்த ஆத்துமாக்கள் ஒவ்வொன்றையும் விண்ணக வீட்டிற்கு அழைத்து செல்ல வேண்டுமாயும் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் சுவாமி. நீர் கூடே இரும் வழி நடத்தும், பலப்படுத்தும் தகப்பனே. இந்த அருமையான நாளிலே நீர் எங்களுடைய கூக்குரலை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி.
இந்த நாளிலும் கூட எங்களுக்கு செவி கொடுத்து எங்களை ஆசீர்வதித்துக் கொண்டு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்தில் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவை, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, உமது மகன் மீது நம்பிக்கை வைத்து மன்றாடுகிறோம் தாயே, எங்களுக்காக அனுதினமும் பரிந்து பேசுங்கள் அம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.